ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம முட்டையை வச்சு ஒரு சூப்பரான பெப்பர் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிரேவி வந்து நம்ம நார்மலாக எக்கை வச்சு செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு 4 முட்டையை எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, பெப்பர் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அது மேலே நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க எக்கு சேர்த்துட்டு ஒரு லிட் போட்டு மூடிடுங்க. இது வந்து ஒரு 10 to 12 நிமிஷம் நல்லா வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கத்தி வச்சு சைடில் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா சைடில் எல்லாம் ஒட்டாமல் அழகாக வந்துடும். இதை ஒரு பிளேட்டில் கவுத்திட்டு ஒரு தட்டு தட்டுனிங்கன்னா நமக்கு வந்து முட்டை அழகாக கீழே விழுந்துடும். இந்த முட்டையை வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப் வர மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் குட்டி குட்டியாக வேணும், இல்லை கொஞ்சம் பெருசாகவே வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த கிரேவி செய்யும்போது நம்ம குழந்தைங்க முட்டை சாப்பிடாமல் இருந்தாங்கன்னா இது முட்டையில் செஞ்சதுன்னே தெரியாத அளவுக்கு நம்ம இந்த கிரேவி வந்து செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு ஒரு பட்டை சேர்த்துட்டு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம 3 பல்லாரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. பல்லாரி வந்து கொஞ்சம் வெந்து வரட்டும். காரத்துக்காக நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி 3 பல்லாரி எடுத்திருக்கோம். நம்ம வந்து 3 பல்லாரிக்கு 2 தக்காளி வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஒரு 4 பல்லாரி எடுத்திங்கன்னா 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த சைஸ் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி 3 எடுத்திருக்கேன். 2 சின்ன சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அந்த தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா கிரேவி மாதிரி திக்காக வரைக்கும் நல்லா வேகட்டும். ஏன்னா தக்காளி வந்து நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாங்க. நம்ம 2 மசாலா தான் சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பர் மசாலா சேர்த்துக்கோங்க. பெப்பர் பொடி வந்து நம்ம காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். தனி மிளகாத்தூள் எதுவும் சேர்த்த வேண்டாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்குறோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இருக்கிற இந்த கூலான கிளைமேட்டுக்கு இந்த பெப்பர் சேர்த்துட்டு நல்லா கிரேவி சூடாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிர் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும்தான் சேர்த்துருந்தோம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்ம வந்து கிரேவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி வந்து ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிரும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இந்தளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நான் மல்லித்தழை சேர்த்துருக்குங்க. கிரேவி வந்து நல்லா பச்சை வாசனை போய் கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வைக்கிற ஸ்டேஜில் முட்டையை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா முட்டை வந்து உடஞ்சிரும். இப்போ நம்ம எல்லா முட்டையும் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம எப்பவுமே முட்டையை வேக வச்சு கட் பண்ணி மட்டும்தான் சேர்த்து கிரேவி செய்வோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம முட்டை பிடிக்காதவங்க நிறையா பேர் இருப்பீங்க. அவங்களுக்கும் கூட இந்த முட்டை கிரேவி வந்து ரொம்ப பிடிச்சிரும். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். சப்பாத்திக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த வாரம் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.